Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். டிசம்பர் மாதம் ஜீவ அப்பம், கர்த்தர் தரும் ஜீவ அப்பம், ஏசாயா 41:13. உன் தேவனாய் இருக்கிற கர்த்தராகிய நான் உன் வலது கையை பிடித்து பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லுகிறேன். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு ஆறுதலான வார்த்தை பாருங்கள். இந்த ஜீவ அப்பத்தை இந்த மாதம் முழுவதும் நாம் உட்கொண்டு ஆத்தும பலம் பெற அழைக்கப்படுகின்றோம். கர்த்தர் நம்மை பார்த்து சொல்லுகின்றார், நமது வலது கையை பிடித்து சொல்லுகின்றார், பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன். எனக்கு பிரியமானவர்களே, எவ்வளவு பேர் இந்த நாட்களிலே தனிமையிலே கடந்து வந்து கொண்டிருக்கிறீர்களோ, உங்களை பார்த்து கர்த்தர் தருகின்ற ஜீவ அப்பம் இதுதான். நீங்கள் தனித்தவர்கள் அல்ல, ஒருபோதும் நீங்கள் தனித்தவர்களாக இவ்வுலகிலே ஜீவிக்க போவது இல்லை. ஏனென்றால் தேவனாகிய கர்த்தர் நம் கூடவே இருக்கின்றார். விசேஷமாக தனித்து காணப்படுகின்ற மக்களின் மத்தியிலே அவர்களின் வலதுகரத்தை பிடித்து அவர் துணையாக நிற்பதாக இன்று வாக்குத்தத்தம் தந்திருக்கின்றார். வாக்குத்தத்தம் கொடுத்த ஆண்டவர் வாக்கு மாறாத தேவனாய் இருக்கிறார். அவர் நமது வலது கையை பிடித்து பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று உற்சாகமாக நம்மை ஊக்கப்படுத்துகின்றார், தைரியப்படுத்துகின்றார். அது மட்டுமல்ல, பலப்படுத்தி நமக்கு உதவியும் செய்ய வல்லவராய் இருக்கின்றார். எனக்கு பிரியமானவர்களே, கடந்த 11 மாதங்களை கண்ணின் கருவிழி போல பாதுகாத்து புதிய 12ஆம் மாதத்திற்குள்ளாய் நம்மை அழைத்து வந்திருக்கின்ற ஆண்டவர் நம்மை ஒருபோதும் கைவிடாத தேவனாக இருக்கின்றார். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொன்ன தேவன் அப்படியாகவே நம்மை ஆசீர்வதித்து வழிநடத்த வல்லவராய் இருக்கின்றார். இந்த புதிய மாதம் முழுவதும் கர்த்தர் நம் கூடவே இருந்து நமது கரத்தை பிடித்து வழிநடத்தி நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்க சித்தம் கொண்டுள்ளார். நாம் செய்ய வேண்டுவதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான், கர்த்தரையே சார்ந்து அவரையே நம்பி அவரிடம் நமது வாழ்க்கையை ஒப்படைக்கும் பொழுது இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டு கர்த்தருக்கென்று ஜீவனுள்ள சாட்சிகளாக வாழ முடியும். எனக்கு பிரியமானவர்களே, இந்த நாட்களிலே கர்த்தரின் வருகைக்காக ஆயத்தப்படுகின்ற நாட்களிலே நாம் நம்மை தாழ்த்தி கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணித்து, கர்த்தாவே என்னை எடுத்து பயன்படுத்தும் என்று ஒப்படைக்கின்ற பொழுது நிச்சயமாகவே நம் ஒவ்வொருவரையும் அவர் ஆசீர்வாதமான கருவிகளாக மாற்றுவார். இப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள நம்மை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிப்போமா?
அன்புள்ள இயேசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய மாதத்திற்காக நன்றி கர்த்தாவே. உமது சமூகத்திலே நன்றியறிதலான இருதயத்தோடு வந்து நிற்கிறோம். கடந்த 11 மாதங்களை எங்களை கடக்க பண்ணின கிருபைக்கு நன்றி அப்பா. எல்லா சூழ்நிலைகளிலும் எங்களை கைவிடாமல் பாதுகாத்து இயற்கையின் சீற்றங்கள், வெப்பம், புயல், வெள்ளம் போன்ற பல்வேறு மாறுபட்ட சூழ்நிலைகளிலே நீர் எங்களுக்கு போதுமானவராய் இருந்து பாதுகாத்து வந்ததற்காக நன்றி கர்த்தாவே. இப்பொழுதும் எங்களை தாழ்த்தி உம் கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். எங்களையும் உடல், பொருள், ஆவி, ஆத்துமா, சரீரம் யாவற்றையும் உடைய தூய திரு கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். எங்கள் ஒவ்வொருவரின் இருதயத்தின் விருப்பங்களை உமது சமூகத்தில் கொண்டு வந்து நாங்கள் சொல்லும் பொழுது நிச்சயமாகவே நீர் எங்களுக்கு உதவி செய்கிறீர். உமது தயவுள்ள சித்தத்தின்படி ஏற்ற நேரத்திலே எங்களை உயர்த்தி ஆசீர்வதிக்கிறீர் அப்பா. உமது அதிசயங்களுக்காகவும் உமது அற்புதங்களுக்காகவும் கிருபைகளுக்காகவும் இரக்கங்களுக்காகவும் உள்ளத்தின் ஆழத்தில் இருந்து நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். விசேஷமாக கடந்த நவம்பர் மாதம் முழுவதும் நன்றி செலுத்தும் பாடல்களை பாடின அனைத்து மக்களையும் உடைய தூய திரு கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். இந்த புதிய மாதத்திலே அவர்களை விசேஷித்த கிருபைகளினாலே நிரப்பி ஆசீர்வதிப்பீராக. இன்னும் இதிலே சேர்ந்து பங்கு பெற்று இதிலே நாங்களும் இதிலே சேர்ந்து உழைக்கிறோம் என்று வருகின்ற ஒவ்வொருவரையும் ஆதரிக்கும் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இன்னுமாக கர்த்தாவே, ஒவ்வொருடைய சூழ்நிலைகளையும் அறிந்த தேவன் கடும் வியாதியிலிருந்தும் கடும் துன்பத்திலிருந்தும் இழப்புகளின் மத்தியிலும் கண்ணீரின் மத்தியிலும் நீர் போதுமானவராய் இருப்பதற்காக நன்றி கர்த்தாவே. இம்மட்டும் எங்களை காத்து வழி நடத்தினீர். இனியும் எங்களை காத்து வழி நடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியான மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all. Have a blessed December month.